கோவை மாநகர் மாவட்ட மாணவர் அணி சார்பில் கழக இளைஞரணி செயலாளர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர், இளம் தலைவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு வி. செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை புலியகுளம் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவிகளுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் இனிப்புகளை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வழங்கி வாழ்த்தினார். மாநகர் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சிவபிரகாஷ் தலைமையில் துணை அமைப்பாளர்கள் எஸ். பாண்டி, நந்தகுமார், ஸ்ருதி பிரியா, பைந்தமிழன், கோவை ஜெகதீஷ் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் ராமநாதபுரம் பகுதி செயலாளர் ப. பசுபதி, பீளமேடு பகுதி 2 செயலாளர் மா. நாகராஜ், வட்டக்கழக செயலாளர் நவீன் முருகன், மாமன்ற உறுப்பினர் முனியம்மாள் பாலமுருகன், மாநகர் மாவட்ட சிறுபான்மையினர் நலக்குழு அமைப்பாளர் லா.
இங்க பாரும்மா.
தேவசேலன், பொறியாளர் அணி அமைப்பாளர் நா. பாபு, அவைத்தலைவர் சந்திரன், துணை அமைப்பாளர்கள் லாரா பிரேம்தேவ், குட்டி இந்திரகாந்த், வைரமணி, இளங்கோ, கோபால், வெங்கடேஷ், பாலன், குட்டி விவேக், மாணவர் அணி நிர்வாகிகள், கல்லூரி பேராசிரியர்கள், பேராசிரியைகள், கல்லூரி மாணவ மாணவிகள், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அம்மா, இங்க பாரும்மா. பாரும்மா. இங்க பாரும்மா.
Sir, one second sir. Okay.
ஓகேண்ணா.